ஒருவராலும் எடுத்து போட முடியாத சந்தோஷத்தினால் நம்மை நிரப்புகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஆனந்த தைலம், ஆயில் ஆஃப் கிளாட்னஸ். வாசிக்க வேண்டிய பகுதி ரோமர் பத்தாம் அத்தியாயம் முதல் பத்து வசனங்கள். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டு என்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். மோசே நியாயப்பிரமாணத்தினால் உண்டாகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். விசுவாசத்தினால் ஆகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்திற்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறதுமன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நமது மனப்பாட வசனம் எபேசியர் இரண்டாம் அத்தியாயம் ஐந்தாம் வசனம். அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். He has made us alive with Christ even when we were dead in transgressions. It is by grace you have been saved. ஆன்மீக மனிதனின் முதல் அடையாளம் அவன் பரவசத்தை விட பரிசுத்தத்தை நாடுவான் என்று தீர்க்கதரிசி ஏ டபிள்யூ டோசர் அழகாய் எழுதி வைத்தார். கடவுளது வீட்டில் ஆனந்தத்தை திரும்ப பெறுவதே எழுப்புதலாகும். பரிசுத்தம் என்று சொன்ன உடனே அங்குதான் உண்மையான பரவசம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆவிக்குரிய மனிதன் he desires to be holy than happy. Happiness is a byproduct of holiness.
அவனுடைய மகிழ்ச்சி என்பது, அவனுடைய பரவசம் என்பது அந்த பரிசுத்தத்தின் விளைவாக அமைகிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொன்னான், உமது மக்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் அவர்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று அவ்விதமான உயிர் மீட்சியை நாடினான். ஆனால் நல்லதை விரும்பி தீயதை வெறுக்காதவர் மீது ஆனந்த தைலம் ஊற்றப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்து நன்மையை விரும்பி அவர் தீமையை வெறுத்ததால் பரமபிதா அவருடைய சகல தோழரை பார்க்கிலும் அவரை ஆனந்த தைலத்தினால் நிரப்பினார். பிரியமானவர்களே, எழுப்புதல் என்பது பாவிகளுக்கு அல்ல, அது உயிர்த்தெழுந்த கர்த்தர் மீது விசுவாசத்தை அறிக்கையிட்டவர்களுக்கே. வேறு விதமாய் சொன்னால், எழுப்புதல் ரட்சிக்கப்படாதோருக்கு அல்ல, அது ரட்சிக்கப்பட்டோருக்கே. இன்னொரு வார்த்தையிலே சொன்னால், பெந்தேகோஸ்தே அனுபவம் சீடர்களுக்கு மட்டுமே. எனவேதான் அப்போஸ்தலன் பேதுரு அன்று சொன்னான், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை, பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உருக்கமான ஆறுதலான பிரசங்கங்களை கேட்டு தங்கள் பிரச்சனைகளுக்காக மக்கள் கண்ணீர் விடுவது இன்று மிகவும் சாதாரணம். ஆனால் பாவங்களுக்காக கண்ணீர் விடுவது மிகவும் அபூர்வமாகிவிட்டது. ஏசாயா, எரேமியா, திருமுழுக்கினன் யோவான், பவுல், பர்னபா போன்ற தீர்க்கதரிசிகள் எல்லாம் மனம் திரும்புதலையே பிரசங்கித்தனர். அவ்விதமான ஓல்ட் டைம் ரிப்பன்டன்ஸ், பழங்கால மனம் திரும்புதலை பிரசங்கிக்கும் தீர்க்கதரிசிகள் இன்று நமக்கு வெகுவாய் தேவை. முந்தைய கால எழுப்புதல் வேண்டுமானால், ஆரம்ப நாட்களிலே புத்தகங்களிலே நாம் படிக்கிறோம் அல்லவா, அவ்விதமான எழுப்புதல்கள் எல்லாம் இன்று நமக்கு வேண்டுமானால் முந்திய கால மனம் திரும்புதலும் வேண்டும். சுகமும் செழிப்பும் இரண்டாவது தான். ஆன்மா செழிப்பில்லாது இருக்கும் பொழுது மக்களுக்கு பொருளாதார மற்றும் உடலுக்கடுத்த வளத்தை பற்றி பேசுவது அர்த்தமற்றது. அப்போஸ்தலன் யோவான் எனவேதான் சரியாய் சொன்னார், பிரியமானவனே, உன் ஆன்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். தங்கள் சபையில் அல்லது கூட்டத்தில் எழுப்புதலை நாடும் எந்த மேய்ப்பரும் பிரசங்கியும் முக்கியமாய் செய்ய வேண்டியது மக்களை உண்மையான மனம் திரும்புதலுக்கும் தெளிவான விசுவாசத்திற்கும் நடத்துதலாகும். சடலத்திற்கு அனல் மூட்ட முடியாதே. இன்று ஆலயங்களில் பிரசங்க பீடங்களிலும் சபையார் இருக்கைகளிலும் ரட்சிக்கப்படாதோர் ஏராளம். குழந்தை அல்லது வயது வந்தோர் ஞானஸ்நானம், திடப்படுத்தல், சபை அங்கம், நற்கருணை, இன்னும் இது போன்ற நூறு காரியங்கள் இருந்தாலும் அது ஒருவரையும் ரட்சிக்காது என்று சபையாருக்கு தைரியமாய் அறிவிக்கும் தீர்க்கதரிசிகள் இன்று தேவை.
அன்றைய தீர்க்கதரிசியாகிய யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னான்? ஆபிரகாம் உங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். இந்த கல்லுகளினாலே தேவன் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். மக்கள் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும். அதுவே இன்றைய தேவை. அனலான பிரசங்கங்கள் மூலமாகவும் ஆரவாரமான பாடல்கள் மூலமாகவும் நமது கூடுகைகளில் ஏற்படும் ஒரு சில சலனங்கள் அல்லது அசைவுகளை பார்த்து எழுப்புதல் வந்துவிட்டது என்று நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது. எசேக்கியேலின் எலும்பு பள்ளத்தாக்கு தரிசனத்தில் வெறும் அசைவோடு நின்றிருந்தால் ஓரிடத்தில் இருந்த காய்ந்த எலும்புகள் இன்னொரு இடத்திற்கு வந்திருக்கும், அவ்வளவுதான். ஆனால் தொடர்ந்து அருள்மாரியும் தொடர்ந்து தீர்க்க தரிசன வார்த்தைகளும் வந்து கொண்டே இருந்ததால் எலும்புகள் மகா பெரிய சேனையாய் மாறி அவைகள் ஒரு பெரிய பெட்டாலியனாக கர்த்தருக்காக அவைகள் எழுந்து நின்றன. இன்றைக்கு அப்படித்தான் நம்முடைய திருச்சபைகளிலே உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற வேண்டும், உலர்ந்த எலும்புகள் ஒன்று கூட வேண்டும், உலர்ந்த எலும்புகள் மாபெரும் சேனையாய் கர்த்தருக்காக எழுந்து நிற்க வேண்டும். புதிய புதிய களங்களிலே போய் பிசாசின் பிடியில் இருக்கிற மக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாகும்படி இந்த பெரிய சேனையானது புறப்பட்டு செல்ல வேண்டும். அருமையான சகோதரன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் எழுதிய ஒரு பாடலிலிருந்து ஒரு கவியை நான் வாசிக்கிறேன். பெருமழையின் இரைச்சல் பெருந்தொனியாய் முழங்க, பெருகிடும் கிருபை அறுவடைக்கென்றே அருள்மாறி பொழியும் என்றார். அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். எங்கள் மகாபெரிய தேவனே, எங்களுடைய திருச்சபைகளிலே இன்னும் தனிப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளாத ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் உண்டே. ஆண்டவரே, நீர் சீக்கிரத்திலே இவர்கள் எல்லாருக்கும் தெளிவான மனம் திரும்புதலை நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தைரியமாக மனிதருக்கு அஞ்சாமல், அடுத்து தங்களுக்கு அழைப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற யோசனை இல்லாமல் மனம் திரும்புதலின் செய்தியை அப்படியே தெளிவாக உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற பிரகாரமாக ஒரு யோவான் ஸ்நானகனை போல, ஒரு எரேமியா தீர்க்கதரிசியை போல, ஒரு ஏசாயாவை போல பறைசாற்றுகிற முழங்குகிற மக்களை மனம் திரும்புதலுக்கு அறைகூவி அழைக்கிற அநேக பிரசங்கிமாறு கர்த்தாவே எங்களுடைய திருச்சபைக்கு நீர் திரும்ப தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். திருச்சபைக்குள்ளே கர்த்தாவே மந்தமான ஒரு நிலையும் மங்கிய ஒரு நிலையும் கர்த்தாவே சீக்கிரமாக மாறி உம்முடைய ஜனங்கள் திரும்ப உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படி கர்த்தாவே நீர் எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, அதை சீக்கிரமா எங்களுக்கு நீர் அனுப்பி தர மாட்டீரோ? ஆனந்த தைலத்தினால் எங்கள் சபையார் எல்லாரும் அபிஷேகிக்கப்படுவார்களாக. அந்த நாளை சீக்கிரமாய் காணும் பாக்கியத்தை கர்த்தாவே எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.